முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்காக கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு ஒரு கொடிய நோய் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று தான். வறுமை அப்படிங்கிறது பல விதங்களில் நமக்கு வரதான் செய்யுது. எவ்வளவு நல்ல குடியில் பிறந்திருந்தாலும், நல்ல சுற்றம் சூழ நம்ம வாழ்ந்துட்டு இருந்தாலும் கூட இந்த வறுமை ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா நாம் எவ்வளவு கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறது உணர்ந்தால் மட்டுமே புரியும் இல்லைங்களாங்க. அப்படிப்பட்ட வறுமையை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஐயன் முருகனின் ஒரு மந்திரம் தான் இன்று நம்ம பார்க்க போகிறோம். கந்தர் அனுபூதியில இருந்து ஒரு பாடல், 4 வரி பாடல் தான். மிகவும் சக்தி வாய்ந்தது, மிகவும் அர்த்தம் உள்ளது. இந்த பதிகத்தை நம் பாராயணம் செய்யும் பொழுது நம் வறுமையானது விலகி நம் வீட்டில் செல்வம் கொழிக்கும், நம் நிலைமை மாறும், சமுதாயத்தில் நமக்கு ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அது என்ன பாடல், அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு தரேன். கண்டிப்பாக இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலியமாக. சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பாடல் என்னன்னு பார்த்துடுங்க. இந்த பாடலுக்குரிய அர்த்தம் நான் என்னன்னு சொல்கிறேன். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமில்லா அயில்வேல் அரசே மிடி என்றொரு பாவி வெளிப்படினே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமில்லா அயில்வேல் அரசே மிடி என்றொரு பாவி வெளிப்படினே. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலும் முடிவும் இல்லாத கூரிய வேலை உடைய அரசனே, அதாவது எம்பெருமானே முருகனே, இந்த வறுமைங்கிற ஒரு கொடிய நோய் வந்துருச்சு அப்படின்னா நம்மிடமிருந்து செல்வம் போகிறதுங்கிறது முதல் கட்டமாக இருக்குங்கிற பட்சத்தில் செல்வம் போய் அதன் விளைவாக நம் உடல் அழகு குறையிறது மட்டும் கிடையாது, நல்ல மனநலனும் பாதிக்கப்படுது. நல்ல மனம், நல்ல ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்தவங்களாக இருந்தாலும், ஒரு நல்ல உயர் குடியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் கூட எப்படி இருப்பவர்களும் அடித்தரத்திற்கு தாழ்வுறும் அளவிற்கு இந்த வறுமையானது மாற்றி விடுகிறது. அப்படி கொடிய நோயாக விளங்கும் இந்த வறுமையானது பிறந்த வம்சத்தின் பெருமை, நாம் பிறந்த குடியின் பெருமை, இது எல்லாவற்றையுமே அழிக்கக்கூடியதாக அமையும் இந்த வறுமையானது என்னை அணுகாமல் இருக்க வேண்டும். இதன் விளைவாக இந்த துன்பத்தை தரக்கூடிய எந்த விஷயமோ என் வாழ்க்கையில் நான் காணாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தாங்க இந்த பாடலுடைய விளக்கம். இந்த கந்தர் அனுபூதியை நமக்கு தந்தருளிய அருணகிரிநாதர் இருக்கார் இல்லையா, அவரும் கூட உயர் குலத்தில் பிறந்து நல்ல குடும்பத்தில் இருந்தும் சில தீய பழக்கங்களில் ஈடுபட்டதால, அவரும் அறியாமல் தீய பழக்கத்தில் ஈடுபட்டதால அவரையும் அந்த வறுமைங்கிற கொடிய நோய் தாக்கி அருணகிரிநாதர் அவர்களே எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது திருப்புகழ் பாடல்ல தெளிவாகவே கொடுக்கப்பட்டிருக்குங்க. அப்படிங்கும் பொழுது நாமெல்லாம் ஏமாத்திரம். அதனால இந்த வறுமை நிலையை நாம் அடைவதற்கு காரணமாக இருக்கும் இந்த தீய பழக்கங்களும் நம்மை அணுகாமல் இருக்க வேண்டும். தீய பழக்கங்கள் நம் வறுமை நிலையில் சிக்கக்கூடிய ஒரு வழியாக திகழ்கிறது. அதனால அந்த தீய பழக்கங்கள் எதுவுமே நம்மிடம் நெருங்காமல் அணுகாமல் இருக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த வறுமை என்னும் கொடிய நோயானது நம்மை விட்டு விலக வேண்டும், நம்மை நெருங்காமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுதலாக இந்த பாடலானது விளக்குகிறது. ஒரு கொடிய சுட்டெரிக்கக்கூடிய தீயில சின்ன ஒரு புழுவை போட்டா அது எப்படி துடிதுடித்து இறக்குமோ அது போலதான் இந்த தீய பழக்கத்தில் சிக்கும் நாமும் நாம் துடிதுடிப்பது அப்படிங்கிறது தான் இந்த வறுமை நிலை. இந்த வறுமை நிலையினால துடிதுடித்து கடைசியில் நம்ம வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடும் இல்லைங்களா? இந்த பிரச்சனை எதுவுமே நம்மை அணுகாமல் இருக்க இந்த வறுமையானது நமக்கு எந்த விதத்தில் வந்ததாக இருந்தாலும் பரவாயில்லை, எதுவாக இருந்தாலும் இந்த வறுமை என்னை விட்டு ஒழிய வேண்டும், அந்த வறுமை என்னும் கொடிய நோய் என்னை அணுகாமல் இருக்க வேண்டும். இந்த கந்தர் அனுபூதி பாடலை நீங்கள் தினமும் பாராயணம் செய்கிறது மூலயமா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஐயன் முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது எளிமையான ஒரு விஷயம்தான், ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது, நல்ல பலனை தரக்கூடியது. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மூலயமா இந்த பதிவு நிறைய பேருக்கு சென்றடையும். கண்டிப்பாக அவர்களும் நல்ல பலனை பெறுவார்கள். இந்த பதிவை முழுசாக பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல பதிவுகள் உங்களை தேடி வரும் என் மூலயமா நம்ம சேனலில். நன்றி. ஓம் முருகா.
Sakthiyumnaanum. Like, share, subscribe.